நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கபாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver அசோசியேஷன்லேருந்து இந்த வீடியோ காணொலி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம T N all driver அசோசியேஷனில் இப்போ கிளை, ஒன்றியம், நகரம், மாவட்டம் இந்த நான்கு இடங்களுக்கான நிர்வாகிகள் தேர்வு பண்ணிகிட்ருக்கோம். அதை நண்பர்களுக்கு முதல்ல தெரியப்படுத்தணும். சில ஒன்றியங்களுக்கும் சில மாவட்டங்களுக்கு மட்டுமே இதுவரை நாம் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்கோம். இன்னும் நிறைய ஒன்றியங்கள், கிளைகள், நகரங்கள், மாவட்டங்களுக்கு நாம் நிர்வாகிகள் போடலை. அது போடுறதுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் நாம் ஸ்டார்ட் பண்ணி அதற்கான பணிகள் நடந்துகிட்ருக்கு. அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதன் வழியாக நாம் நிர்வாகிகள் அறிவிப்பு கொடுக்குறோம். இப்போ எந்தெந்த நிர்வாகிகள் அப்படின்ற லிஸ்ட்டு நண்பர்கள் தளங்களில் கேட்டுட்ருக்கீங்க. சரி, வீடியோ காணொலியாகவே நண்பர்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவு நண்பர்களே அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். பொறுப்புகள் அனைத்துமே ஒரே கேட்டகரி தான். கிளை, ஒன்றியம், நகரம், மாவட்டம் இந்த நான்குக்குமே பொறுப்புகள் அப்படின்றது ஒரே கேட்டகரியில் தான் வரும். ஆலோசகர், துணை ஆலோசகர், தலைவர், துணைத் தலைவர், இணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், துணை பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர், செய்தி தொடர்பாளர், துணை செய்தி தொடர்பாளர், சங்கத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அப்புறம் வந்து டெக்னீஷியன் டீம். இப்போ இந்த வலைத்தளங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ன்று அது சம்பந்தப்பட்ட தகவல்கள் நன்றாக தெரிந்த நபர்கள், சிஸ்டம் சம்பந்தப்பட்டது தெரிந்த நண்பர்களை நாம் வந்து டெக்னீஷியன் டீமாக தனியாக எடுக்கிற நண்பர்களே, அதையும் தெரியப்படுத்திக்கிறேன். இத்தனை பொறுப்புகள் நம்ம எல்லா இடங்களுக்கும் கொண்டு வந்துட்ருக்கோம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி தான் இந்த வீடியோ காணொலி அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். T N all driver association மாவட்ட, கிளை, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் எடுப்பதற்கான பணிகள் நடந்துகிட்ருக்கு. நிர்வாகிகளுக்கான படிவம் தரப்பட்டுள்ளது. அதை கண்டிப்பான முறையில் ஃபுல் பண்ணி நீங்கள் அனுப்பினால் மட்டுமே தான் நிர்வாகிகளுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் நடக்கும் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். சும்மா பழைய மாதிரி தங்கப்பாண்டிக்கு ஃபோன் போட்டு நம்ம பேசிக்கிருவோம், தங்கப்பாண்டி நிர்வாகியாக அறிவிச்சிருவார் அப்படின்ற எண்ணத்தில் நண்பர்கள் இருக்க வேண்டாம். முதல்ல நடந்த மாதிரி தவறுகள் எதுவும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நிர்வாக தன்மை அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நாம் நண்பர்களை போட்டு நிர்வாக முறைப்படி எல்லாமே செயல்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நீங்களே வந்து தளங்களில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம எந்த மாதிரி செயல்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்றது நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நிர்வாகியாக வரக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பான முறையில் நிர்வாகிகளுக்கான படிவத்தை பூர்த்தி பண்ணி அனுப்பினால் மட்டுமே அதற்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். பழைய நிர்வாகிகள், அதாவது இப்போ வரைக்கும் போடப்பட்டிருக்கிற கிளை, ஒன்றிய, நகர, மாவட்ட நிர்வாகிகள் இந்த படிவை பூர்த்தி பண்ணலை. அந்த நிர்வாகிகளும் கண்டிப்பான முறையில் இந்த நிர்வாகிகளுக்கான படிவத்தை பூர்த்தி பண்ணி அனுப்பணும் அப்படின்றதை நண்பர்களுக்கு நான் தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன். நமதே நிர்வாகி அறிவிச்சிட்டாங்களே, நாம் ஏன் பூர்த்தி பண்ணி அனுப்பணும் அப்படின்ற எண்ணத்தில் நண்பர்கள் இருக்க வேண்டாம். கண்டிப்பான முறையில் நண்பர்கள் நீங்கள் அந்த நிர்வாகிக்கான படிவத்தை பூர்த்தி பண்ணி அனுப்பியே ஆகணும் நண்பர்களே. அதை நான் தெரியப்படுத்துகிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நண்பர்கள் என்னிடம் கேட்கலாம். நன்றி நண்பர்களே.